இதுதான் எங்களோட ஆல்பம். என்ன இவ்வளோ குட்டியாக போட்டு கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? இது எனக்கு
அடுத்து வந்துட்டு இதான் இதாங்க இந்த லுக்கு பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு.
நான் கட்டாய கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தது. இதெல்லாம் பாருங்க, ஜூமிங்.
அப்புறம் இதெல்லாம் பாருங்க, எல்லாம் சரியான மூமெண்ட்டு.
அந்த ஷூட் எடுத்து எங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. எங்களுக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த ஷூட் எடுத்து ஒரு துளி கூட எங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. ஹாய் கைஸ், நாங்கள் தான் உங்கள் Tom Jerry couple.
ஹாய் காய்ஸ், நாங்கள் தான் உங்கள் Tom and Jerry Couples. இது என்ன வீடியோ அப்படின்னா
ரொம்ப ஸ்பெஷலான vlog தான், வேறு எதுவும் இல்லை. எங்களுக்கு மேரேஜ் ஆகி த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. இப்போ தான் எங்கள் கைக்கே அந்த ஸ்பெஷலான ஒரு விஷயம் வந்தது. என்னதுன்னு நாங்களே சொல்லிடுறோம், வேறு எதுவும் இல்லை, எங்களோட marriage album தான். எக்ஸைட்டாக இருக்குல்ல?
பார்க்கணும் வந்துட்டு, ஏன்னா நாங்கள் மேரேஜ் பண்ணும்போது வந்துட்டு எந்த ஒரு ஃபோட்டோ லுக்கும் எங்களால் வந்துட்டு பார்க்க எடுத்தாங்க, பட் எங்களால் அதை பார்க்க முடியாமல் போயிடுச்சு.
ஆமாம், எடு.
ஒரு த்ரீ மந்த்தாக வெயிட் பண்ணி இப்போ தான் அது வந்திருக்குது. ஸோ ஓகே, நம்மளும் பார்க்கறது நம்ம ஃபேமிலிஸும் பார்க்கணும்னு சொல்லிட்டு உங்களுக்கும் அந்த ஆல்பம் பார்க்கலான்ட்டு வீடியோ அப்படி போடுறோம்.
ஆமாம், ரொம்ப அழகாக இருக்கும்,
ரொம்ப பெருமையாக இருக்குது இல்லை? சரி ஓகே,
சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக அந்த vlog பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, மேரேஜ் வீடியோவும் வெயிட் பண்ணிகிட்ருக்கு. அதை நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் vlogல பார்ப்போம். இப்போதைக்கு நாங்கள் உங்களுக்கு ஃபோட்டோஸில் ஒன்று ஒன்றா அழகாக காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, நம்ம வந்து இப்போ ஆல்பம் எடுத்தாச்சு. எவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்களே
இந்த ஆல்பம் வந்து பாக்ஸ் போட்டு எங்களுக்கு சேஃபாக வைக்கிறதுக்காக கொடுத்துருக்காங்க. சரி வாங்க இப்போ ஓப்பன் பண்ணலாம்.
பண்ணலாமா?
பண்ணலாம்.
இது வந்து
Two thousand twenty five அந்த இது அந்தோட கேலண்டர்.
twenty five
நாங்கள் இப்போ இதை மாட்ட முடியாது.
அடுத்த வருஷம் கண்டிப்பாக மாற்றிக்கலாம். நேரில் கொடுத்துருக்காங்க. சரி ஓகே, இது மூணு கொடுத்துருக்காங்க, ரெண்டு தான் கொடுத்துருக்காங்க அதுலேயே.
மூணு ம் ரெண்டு ஒரு இதில் எட்டு இருக்கு என்னமோ.
ஓகே, இதை நம்ம அடுத்த வருஷம் நம்ம அழகாக இதை மாட்டிக்கலாங்க. ஓகேவா? அடுத்தது வந்துட்டு இது two thousand twenty four.
அடுத்தது August month, இந்த மந்தோட இந்த இயரோட கேலண்டர். நாங்கள் இதை எடுத்து வெளியே தான் வைக்க போகிறோம். இது
எனக்கு இதில் வர ஃபோட்டோஸ் ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் தான் இது. இது லாஸ்ட்டு சீக்மெண்ட். இது இதை வந்து நான் சொல்கிறோம்.
எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி போன ஒரு ரிசப்ஷன் விளாக்ல சொல்லியிருப்போம், டாம் வந்து ரொம்ப முடியாம ஆயிட்டாங்கன்ட்டு. அப்போ கடைசியாக எடுத்த ஃபோட்டோஸ் தான் இதெல்லாம்.
இதில் உங்களுக்கு ஒழுங்காக தெரியல, இப்போ ஆல்பத்தில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் என்னோடய ஃபேஸ் எப்படி இருக்குது அப்படின்ட்டு.
ஃபேஸ்லாம்
சரி வாங்க அடுத்தது பார்ப்போம்.
இதுக்கு
இது வந்துட்டு என்னன்னா
இது நான் சொல்கிறேன். இதுதான் எங்களோட ஆல்பம். என்ன இவ்வளோ குட்டியாக போட்டு கொடுத்துருக்கீங்கன்னு நினைக்கிறீங்களா? நாங்கள் கம்மி அமௌண்ட் கொடுத்தனால குட்டியாக போட்டு கொடுத்துட்டாங்க.
லோன் ஆல்பம். இதுக்காட இவ்வளோ சீனை போட்டீங்க அப்படின்னு நினைப்பீங்க.
இல்லை, நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
இல்லை, பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
இதுதான் பெரிய ஆல்பம். அது மினியேச்சர் மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இதான். சரி ஓகே, இது நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போமா?
ஒன்று ஒன்றா பார்ப்போம் பார்ப்போம்.
பார்ப்போமா? ஓகே, இதை க்ளோஸ் பண்ணிட்டு அப்படியே எடுத்து ஓரமா. ஓகே, எங்களுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்குது, நீங்களும் ஆர்வமாக பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஸோ அதெல்லாம் உங்களுக்காகவும் இந்த வீடியோவை நாங்கள் போடுறோம். ஓகே, ஏன்னா இதில் என்னென்ன இருக்குன்னா மேரேஜ் ஃபோட்டோஸும்
ஆ ஃபஸ்ட்டு ப்ரீ வெட்டிங் ஷூட், அப்புறம் மேரேஜ், அப்புறம் ரிசப்ஷன்.
எல்லாமே சேர்ந்த மாதிரி தான் இருக்குது. சரி ஓகே, ஓப்பன் பண்ணலாமா?
ஓப்பன் பண்ணலாம்.
இரு இரு.
இந்த ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருப்பீங்க.
இதுதாங்க பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் இன்ஸ்டாவில் ப்ரீ வெட்டிங் ஷூட் எங்களுக்கு இது.
எவ்வளோ கிளாஸ் லுக்கில் அப்படியே கிளா கிளாஸியாக இருக்குல்ல அந்த பிக்சர் குவாலிட்டிஸ்லாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
வாங்க, இதெல்லாம் நைட் ஷூட் எங்களுக்கு இல்லை, ஞாபகம் இருக்கா?
செம்ம அழகாக. ஆமாம், அதான் நைட்டில் பண்ணோம்.
நைட் ஷூட்டில் நைட் ஷூட் நாங்கள் பண்ணோம் இதெல்லாமே.
வேர்த்து விறு விறுத்து
இது எங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கு எங்கள் ஃபேஸ் எல்லாமே ரொம்ப சொட்டிங்காக இருக்கும் எங்களுக்கு.
ரொம்ப. எங்களுக்கு இந்த மூமெண்ட்ஸ்லாம் மறக்கவே முடியாது. ஏன்னா இதெல்லாம் நான் ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு கேட்டது.
இதோ இதெல்லாம் ஜெரி இந்த ஃபோட்டோ வந்துட்டு எங்களுக்கு எடுத்த உடனே இந்த ஃபோட்டோ தான் நாங்கள் ஃபஸ்ட்டு கேட்டோமே, எங்களுக்கு கைக்கு வரவே இல்லை, அப்புறம் தான் வந்துச்சு.
என்ன விஷயம்னா இதெல்லாமே நான் வந்து வேறொருத்தவங்க பண்ணி தான் பார்த்துருக்கேன். இன்னைக்கு நான் பண்ணி நானே பார்க்குறேன்.
அப்புறம்
அடுத்தது எல்லாம் கொஞ்சம் ப்ரீ வெட்டிங் ஷூட் ஃபோட்டோஸ் தான் முன்னாடி இருக்கும்.
இதில் வந்து எங்களுக்கு எந்த பிச் ரொம்ப பிக்குன்னு வந்து பிடி பிடிக்கும் சொல்ல பார்ப்போம்.
எனக்கு வந்து இது இந்த இந்த பிக்கு எல்லாமே அழகாக இருக்குது. இந்த இது அப்புறம் நெத்தியில் மொத்தம் கொடுப்பி எங்கே அது
ஆ அது ஓகே. ஸோ அவள் தான்.
இங்கே pre wedding shoot ஃபோட்.
இதோட வந்து pre wedding shoot நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் ஸோ இது வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ அடுத்தது
அடுத்தது வெட்டிங் பார்க்க போகிறோம். நீங்கள் எல்லா ஃபோட்டோஸும் கவனமாக பாருங்கள். அதில் எந்த ஃபோட்டோஸ் பிடிச்சதுன்னு நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணி ஆகணும். எ எல்லாருக்குமே நான் ரிப்ளை பண்ணுவேன். எந்தெந்த ஃபோட்டோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்குன்னு நீங்கள் ரிப்ளை பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன்.
இதுதான் எங்களோட மேரேஜ் ஃபோட்டோஸ்.
இதோ மேரேஜ்
ஸோ நல்லா இருக்குல்ல?
இதெல்லாம் மேரேஜ் முடிச்சுட்டு நாங்கள் வெளியே எடுத்தது.
இது கூட அழகாக இருக்குது பாருங்க. முக்கால்வாசி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, ஜெரி அவங்க அம்மாவும் சொன்னாங்க, எல்லாருமே சொல்லியிருந்தாங்க. கல்யாண சாரி இந்த பூரை சாரி அது இது வந்து அவளுக்கு சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு நான் நானும் சொல்கிறது நல்லா இருந்துச்சு.
கூரை புடவை
இது உங்களுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் லுக்கு, ஒரு கச்சிதமாக அவளுக்கு உட்காந்த மீறி பாருங்க.
ஜாக்கெட்டில் ரெடிமேட் ஒன் டேக்கு முன்னாடி தான் போய் இவங்க எடுத்துகிட்டு வந்தாங்க. கரெக்டாக எடுத்துகிட்டு வந்துட்டாங்க எனக்கு. ஓகே, இது வந்து எங்களுக்கு கல்யாணம் நடந்த கோயில், முருகர் கோயில்.
முருகன் கோயில் தான் எங்கள் கோயில்.
டாமுக்கு ரொம்ப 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 ஸ்பெஷலான கோயில்.
இதில் வந்துட்டு இது எங்கள் ஆயா, இதான் எங்கள் மம்மி,
மம்மி மம்மி அப்புறம் இது எங்களுக்கு கல்யாணம் பண்ண ஐயர்
தாத்தா. அடுத்தது கலசம்.
கலசம்.
இதை பாருங்க, இது வந்து தான்
இந்த இந்த லுக்கை எனக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சாரீ நீங்கள் தாலி பிடிச்சி கோக்குறப்ப பார்த்துருப்பீங்க, தெரியும். இது வந்து மாப்பிள்ளை வீட்டில் இருந்து எடுத்து கொடுத்த புடவை தான். செம்ம லுக்காக இருந்தது. வார்த்தையில் இதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு புடவை கிடைக்குமா எனக்கு தெரியாது.
எதுக்கு அவங்க இப்படி சொல்கிறேன்னா, எடுக்கும் போது வந்து இந்த வார்த்தை வரவே இல்லை. நல்லா இருக்குமாடா, கரெக்டாக இருக்குமாடா அப்படி இப்படி வச்சு வச்சு பார்த்து நான் சொன்னேன் நல்லா இருக்கும் சொல்லி கரெக்டாக இருக்கணும் போடு போடுன்னு. ஆனால் கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது. இவன் எங்கள் அக்கா
செம்ம அழகாக இருக்குது. ஆனால் எங்களுக்கு ஏன் காலையில் ஃபேஸில் உம்முன்னு இருந்ததுன்னா எனக்கு மேக்கப் பண்ண லேட் ஆகிடுச்சின்னு சொல்லி லேட்லாம் இல்லை, கரெக்டாக தான் பண்ணிகிட்டு இருந்தோம். அவசர அவசரமாக கொஞ்சம் சீக்கிரமாக கல்யாணம் பண்ணனால சில பேரை சில பேரால் எங்கள் மேரேஜை பார்க்க முடியல. உங்கள் ஃபேஸில் ரொம்ப டல்லாக இருந்துச்சுல காலங்கிறதால.
ரொம்ப காலம் ரொம்ப டல்லாயிடுச்சு. ஸோ இது அடுத்தது வந்துட்டு இங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலிஸ், எங்கள் ஃபேமிலிஸ் இதோ இதுவும் நம்ம ஃபேமிலிஸ் தான்.
எங்
அப்பா அம்மா,
இது வந்து எங்கள் டேடி மம்மி. இது வந்து எல்லாரும் கேட்டுகிட்டு இருந்தீங்க எங்கள் டேடி மம்மி காட்டுங்கன்னு. இவங்க தான்.
இதோ
இவங்க ரெண்டு வந்து டாமோட அப்பா அம்மா, எனக்கும் அப்பா அம்மா. இவங்க ரெண்டு பேரும் என்னோட அப்பா அம்மா.
இது எங்கள் மாம்ஸ், இது எங்கள் டேடி.
ஓகே டேடி.
டேடி வீடியோ பார்ப்பாரு.
டாடி.
ஓகே, இது வந்து எங்கள் தாய் மாமா மாமா மாலை போடுறாங்க எனக்கு.
அப்புறம் வந்துட்டு
அப்
எது எங்கள் எங்கள் மாம்ஸ் அவனுக்கு மாலை போடுற மாரி.
இவங்க எனக்கு
அடுத்து வந்துட்டு இதான் இதாங்க இந்த லுக்கை பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த லுக்கை பார்த்து கமெண்ட்ஸ் பண்ணுங்க கண்டிப்பாக. நிறைய நான் வந்து எங்கள் வீட்டில் சொன்னாங்க கூரை புடவை கட்டியாகணும். இல்லை இல்லை நான் வந்து பட்டு புடவை தான் கட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒத்த காலம் நின்னா அப்புறம் வந்துட்டு கூரை புடவை எனக்கே ஒரு பக்கம் டவுட்டாக தான் இருந்துச்சு, நல்லா இருக்குமா அவங்களுக்கு கூரை புடவை கட்டினா அப்படின்ட்டு. ஆனால் கட்டினதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவ்வளோ லட்சணமாக அழகாக இருக்குது அப்படின்ட்டு.
இந்த செட்டு கூடமே எனக்கு இது மேட்ச் ஆகுமோன்னு ரொம்ப டவுட்டாக இருந்தது. ஏன்னா நான் அந்த அந்த சாரீக்கு தான் இந்த செட்டை மேட்ச் பண்ணுறதுக்காக எடுத்தேன். பட் இதுக்குமே நல்லா கச்சிதமாக இந்த க்ரீன் கலரில் இருக்கும், இதில் வந்து ரொம்ப டல் க்ரீனில் இருக்குது. பட் எனக்கு ரொம்ப இந்த லுக்கு பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்கு.
ம்
அப்புறம் வந்து இதெல்லாம் வந்து கல்யாணம் தருணங்கள்.
இதெல்லாம் வந்து தாலி கட் தாலி கட்டுறப்போ பண்ண அந்த சம்பிரதாயம்லாம் ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இது வந்து பாப்பா.
இது வந்து என் தங்கச்சி பாப்பா. இந்த மூமெண்ட்லாம் நான் உண்மையாக சீரியஸாக சொல்லும்போது எனக்கு கை கிடு கிடு கிடுன்னு ஆடுதுங்க. ஒரு பக்கம் எப்படி சொல்லுமா, எல்லாருக்குமே ஒரு மூமெண்ட் இருக்கும் இல்லையா? உனக்கு எப்படி இருந்துச்சு இந்த மூமெண்ட்டு?
எனக்கு வந்து நான் ரொம்ப ஃபீல் பண்ண மூமெண்ட் எதுனா தாலி கட்டினதும் மெட்டி போட்டதும். மற்றபடி எல்லாமே ஃபாஸ்ட்டாக நடந்துச்சு. ஃபீல் பண்ணி ரசிக்கிறதுக்கு கூட எனக்கு எங்களுக்கு டைம் கொடுக்கவே இல்லை. கரெக்டாக
இதெல்லாமே வந்து அந்த மூமெண்ட் தான். எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்க,
எல்லாமே ஒரு ஒரு ஃபோட்டோஸுமே லட்சண லட்சணம் எங்களுக்கு வேந்திருக்கு.
எவ்வளோ அழகாக இருக்குது. இதுதானே. இதுக்கப்புறம் மேரேஜுக்கு அப்புறம் தான் தாலி கட்டினதுக்கப்புறம் இந்த ஃபோட்டோஸ்லாம்.
வெளியே எடுத்துகிட்ருக்கோம். இவ யாருன்னு எனக்கு தெரியாது.
இது யாரும் இல்லை, எங்கள் சிஸ்டர்.
கட் பண்ணு. என்னோடய சிஸ்டர் தான். சும்மா விளையாட்டுக்கு. இது பாருங்க க்யூட் மூமெண்ட்ஸ். அந்த தாலி வந்து அது மேலே இருக்க மாதிரி.
செம்ம மூமெண்ட். இது நீ முழுசாக பார்த்தியா நீ?
ஆ தாலி கட்டும்போது நான் பார்க்கவே இல்லை.
நாங்களும் சீரியஸாக பார்க்கவே இல்லை. நான் இதை பார்க்கணும் பார்க்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் எங்கே அந்த டென்ஷனில் இருக்கும்போது.
தாலி கட்டும்போது இது இது எப்படி வச்சிருந்தாங்க, எங்கே வச்சிருந்தாங்க, எதுவுமே எங்களுக்கு தெரியாது. இப்படி போய் போய் உக்காந்தோம். அப்புறம் எல்லாத்தையும் தாலி கட்டினதுக்கப்புறம் ஃபோட்டோஸ் வீடியோஸில் தான் நாங்கள் பார்த்தோம்.
சரி ஓகே, அடுத்தது
ஆ தாலி தாலி கட்டிட்டாங்க.
இதான் பாருங்க தலை கட்டு கட்டுறதுக்கப்புறம் இங்கே பாருங்க கட்டுற சீன்.
தாலி கட்டுறதுக்கு அச்சதை போட்டுட்ருக்காங்க.
இது இந்த கட்டும் போது ஜெரி ஒரு ரியாக்ஷன் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க.
அந்த ஃபோட்டோலாம் நாங்கள் டெலிட் பண்ண சொல்லிட்டோம். என்ன விஷயம் ஆல்ரெடி சொல்லிட்டேன். தாலி திருப்ப திருப்பி கட்டி வர கட்டி கட்டுற வர மாதிரி எனக்கு ஒரு ஃபீல், ஐயோ திருப்பி கட்டிட்டு போகிறாங்க அப்படின்ட்டு. அப்புறமேட்டு பார்த்தா கரெக்டாக தான் கட்டியிருக்காங்க. அப்போது ரியாக்ஷன் கொடுத்தேன். அது பார்க்க எப்படி இருந்ததுன்னா கட்டாய கல்யாணம் பண்ணுற மாதிரி இருந்தது.
இப்படி ரியாக்ஷன் தராங்க.
பட் அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் நான் எவ்வளோ ஃபீல் பண்ணி கண்ணெல்லாம் மூடி ஃபீல் பண்ணிட்டு இருந்தேன்.
சூப்பராக இருக்குது. இந்த இந்த லுக்கெலாம் பாருங்கள்.
ம்
இதில் ஒரு ப்ராப்ளம் என்ன பாருங்க, எல்லாமே லுக்காக தான் இருக்கு. ஆனால் என் சட்டையை பார்த்து உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அவ்வளோ சொட்டிங்.
ஸ்வெட் உள்ளே வந்து பனியன் போடுறதுக்கு கூட டைம் இல்லாமல் இழுத்துன்னு வந்துட்டாங்க.
ஓகே, அதுக்கப்புறம் மடியில் தேங்காய் வைக்கிறாங்க.
இது தேங்காய் வைக்கிறது. அப்புறம்
இது வந்து
இதெல்லாம் வந்து ஜெரி வீட்டு ஃபேமிலிஸ்.
எங்கள் ஃபேமிலி.
அப்படியே இது கீழே பார்த்தா இது எங்கள் என்னோட ஃபேமிலிஸ்,
அப்புறம் இதுவும் எங்கள் வீட்டு ஃபேமிலி.
இதுவும் அவங்க வீட்டு ஃபேமிலி.
இது வந்து என்னோடய தம்பி வந்து அவங்களுக்கு மோ சி மோ அது என்ன கால் மெட்டி
ஆ மோதிரமா மெட்டி போட்டு வர எங்கள் தம்பி.
மெட்டி எனக்கு போடுறாங்க. அப்புறம் இவரு எனக்கு போட்டு விடுறாரு. இதெல்லாம் பாருங்கள், ஜூமிங் அப்படியே
அப்புறம் இதெல்லாம் பாருங்க, எல்லாம் சரியான மூமெண்ட்டு. இதெல்லாம் வந்து நாங்கள் எப்படி எடுத்தாங்க கூட எங்களுக்கு தெரியல. ஆனால் ஐயர் சொன்னார், இப்படி கை பிடிக்கணும்ப்பா அப்படி இப்படின்ட்டு.
மெட்டி போடும்போது ஐயா க்யூட்டாக இருக்குது ஒன்று ஒன்று பார்க்கும்போது. அப்புறம் இது வந்து சைன் போடும்போது
அழகாக எடுத்திருக்காங்க இந்த மூமெண்ட்டு. இதெல்லாம் வந்து என்னோடய ஃபேமிலிஸ், எங்கள் சித்தி, தூரவங்க ஜெரி அம்மா,
சைன் போடுறாங்க. இது எல்லாமே க்யூட் க்யூட் மூமெண்ட்ஸ்.
செம்ம மூமெண்ட்ஸ் இல்லாமல்
அப்புறம் இதெல்லாமே தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ் வந்து எடுத்த ஃபோட்டோஸ் தான்.
ஆ நிறைய பேர் வராங்க வந்து எல்லாமே.
இதெல்லாம் வேணாம்.
ஓகே, இப்போ இதுவரையும் வந்துட்டு நம்ம வந்து marriage video பார்த்தாச்சு.
இது வரைக்கும் marriage பார்த்துட்டோம். இப்போ வந்து ரிசப்ஷன் பார்க்க போகிறோம். அழகாக க்யூட்டாக அழகான ரிசப்ஷன் ஃபோட்டோஸ் தான் நாங்கள் பார்க்க போகிறோம்.
எப்படின்னா ஜெரியோட அத்தை ஒரு கெட்டப்பை பார்க்க போகிறீங்க.
அடுத்த கிட்ட
ம் பாபா
இதுக்காக நாங்கள் பாடுபட்டது நிறைய இருக்குது.
ரொம்ப பட்டோங்க.
இது வந்து கல்யாண மண்டபம். இது எல்லாமே எங்களுக்கு படித்த பேனர். நாங்கள் பார்க்கவே இல்லை, இப்போ தான் பார்க்குறோம்.
இப்போதாங்க ரிசப்ஷன் லுக்கே வருது.
வெளியே இருந்து
இதெல்லாம் இப்போ நான் எப்படி இருக்கு பாருங்க என் ஃபேஸ். என்ன காரணம் என்னன்னா, காலைல மேரேஜ் முடிஞ்சு அப்புறம் வந்து திருப்பி வந்து இந்த ஜெரி ஒரு சாரி போட்டு கட்டியிருந்தேன் பார்த்தீங்களா, அது ஷூட் முடிச்சு.
அதில் ஒரு ஷூட் எடுத்து அந்த ஷூட் எடுத்து எங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. எங்களுக்கு அது ரொம்ப வருத்தமாக இருக்குது. அந்த ஷூட் எடுத்து ஒரு துளி கூட எங்களுக்கு பிரயோஜனமே இல்லை. மேரேஜ் ஆகி கொஞ்ச நேரம் கூட நாங்கள் ரெஸ்ட் எடுக்காமல் உடனே போய் நாங்கள் வீடியோ எடுத்தோம்.
பட் அந்த வீடியோ எங்களுக்கு கிடைக்கல. சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
கிடைக்கல. அது என்ன விஷயம் நாங்கள் சொல்லிடுறோம், ஒன்றும் இல்லை. எங்களுக்கு எடுத்த அந்த கேமராமேன், அதாவது நாங்கள் பேசின ஆள் வேறு, அவரு கீழே ஒருத்தர் வேலை பார்ப்பாங்களே, அந்த ஆள் வந்து ஆக்சிடென்ட் ஆகி கோமாக்கு போயிட்டாங்க. அதெல்லாம் அனுப்பிச்சாங்க. இந்த மாதிரி கோமாக்கு போயிட்டனால எங்களுக்கு அந்த ஃபுட்டேஜஸ்லாம் கிடைக்கல அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அண்ணாக்கு அப்படி ஆனது உண்மை. பட் கிடைக்கலன்றது என்ன விஷயம்னு தெரியல. பட் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இப்போ வரைக்கும் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நாங்கள் காசு கொடுத்து அமௌண்ட் கொடுத்து எங்கள் கையிலேருந்து போட்ட காசு
இந்த ஆல்பமே வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இது பண்ணோம். சரி ஓகே,
இது எல்லாமே எங்கள் கை காசு போட்டு தான் பண்ணோம். பட் எதுவுமே எங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக கிடைக்கல. நைட் ரிசப்ஷனும் நாங்கள் ஒழுங்காக எடுக்கல. பட் கடவுள் இருக்கார், இந்த விஷயத்தில் கை விட்டாலும் வேறு நல்ல விஷயத்தில் எங்களை தூக்கி விடுவார், நம்பிக்கை இருக்குது.
அடுத்த விஷயத்தில் ஓகே வாங்க நம்ம அடுத்தது போகலாம்.
இது வந்து Entry entry scene.
entry Scene எல்லாமே என் ஃபேஸ் பார்த்துட்டு உங்களுக்கு தெரியும் அவ்வளோ டயர்ட் இருக்கும் அப்படின்ட்டு.
இதெல்லாம் வந்து லைட்டுக்கு வந்து என் கண்ணுக்கு கீழே வந்து லைட்டாக போக, அது என்ன பண்ணுறது? ஆ க்யூட் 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 இதெல்லாம்.
இதெல்லாம் வந்து ரிசப்ஷன் வெளியே வந்துட்டு அழகாக எங்களுக்கு மாலைத்தரன்லாம் போட்டாங்க.
இது இதில் வந்து இந்த ஃபோட்டோஸ்லலாம் எனக்கு கண்ணு கீழே ஒரு மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த லைட்டிங் அப்படி இருந்தனால. மற்றபடி நான் நல்லா தான் இருந்தேன் நேரில். ஓகே,
இதெல்லாம் டான்ஸ் மூமெண்ட்டுங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய வீடியோஸ்லாம்.
டான்ஸ் வீடியோ எங்களுக்கு வந்து டான்ஸ் கேர்ள்ஸ் வந்து பண்ணாங்க, ரொம்ப நல்லா பண்ணி கொடுத்தாங்க.
சரி எல்லாமே வந்து டான்ஸ் தான்.
அப்புறம் வந்தவங்க போனவங்க தெரிஞ்சவங்க ரிலேட்டிவ்ஸ்.
சரி இதுதான் எங்கள் ஃபேமிலிஸ். அப்படியே நிறைய பேர் வந்துருக்காங்க. ஜெரியோட கிளாஸ்மேட்டா, காலேஜ் ஸ்டூடெண்ட்.
ஆ காலேஜ் காலேஜ் கிளாஸ்மேட்ஸ் இவங்க எல்லாருமே வந்திருக்காங்க.
அவங்க வந்து நல்லா வந்து
லாங்லேருந்து வந்தாங்க எனக்காக. கேக்லாம் வெட்டினாங்க. ஃபுல்லுமே டாமோட ஃப்ரெண்ட்ஸ் இல்லை.
என்னோட ஃப்ரெண்ட்ஸு அப்படின்னு சொல்ல மாட்டேன், என் தம்பியோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே.
நெக்ஸ்ட்டு வந்து இந்த கிளிப்லாம் அழகாக இருக்குது.
இது இது சிரிப்பு பாருங்களா, சிரிப்பு அழகி.
அப்புறம்
அது ஜூம் பண்ணுறீங்க கேமராமேனு. ஸோ ஓகே, இதில் மூமெண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா
இவங்க வந்து யாருன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும்.
நிறைய தெரியும் எனக்கு நிறைய பேருக்கு.
இவங்க ஆ இவங்களும் எங்கள் மேரேஜ்க்கு வந்திருந்தாங்க.
ஆரஞ்சு மிட்டாய்.
வேறு யாரும் இல்லை, டாம் இவங்க கிட்ட தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு four to five இயர்ஸ்க்குள்ளே ஃபைவ் இயர்ஸ்க்குள்ளே ஒர்க் பண்ணியிருப்பாங்க.
five years நான் ஒர்க் பண்ணியிருப்பேன். ம்
இப்போ ஏன் அங்கே ஒர்க் பண்ணலன்னா லாங்கில் போயிட்டாங்க. என்னை விட்டுட்டு லாங்கில் போக முடியாது,
ஏன்னா மேரேஜ் டைம் மாதிரி கிட்ட வந்து, ஸோ அவரும் ஆஃபீஸ் மாற்றல கொஞ்சம் ஒர்க் பண்ண முடியல.
அவ்வளோ தூரம் போயிட்டு வர முடியாது சொல்லிட்டு ஸோ டாம் அங்கேருந்து போகல. பட் அது டாம் இப்போ வரைக்கும் மிஸ் பண்ண தான் செய்கிறாங்க, அங்கே ஒர்க் பண்ண முடியலையேன்ட்டு.
நம்ம மேரேஜுக்கு வந்து ரொம்ப சந்தோஷம்,
கூப்பிட்டோம், கூப்பிட்டோடனே வந்தாங்க ரெண்டு பேரும். இவங்க வந்து அவங்க ஒய்ஃபு, இது பாப்பா, குட்டி பாப்பா இருக்காங்க வீட்டில்.
ரொம்ப ஹாப்பி மூமெண்ட்.
டாம்க்கு சில சுச்சுவேஷனால யாரையும் கூப்பிட முடியாமல் போயிடுச்சு. ஸோ நிறைய பேர் கேட்டிங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு எங்களை மன்னிச்சிக்கோங்க. Because எங்கள் சுச்சுவேஷன் அப்படி இருந்தது. தான் கல்யாணத்தை தானே எடுத்து பண்ணுற கஷ்டம் டாமுக்கு மட்டும் தான் தெரியும், எங்களுக்கு மட்டும் தான் தெரியும். ஸோ அதனால் சில பேரை கூப்பிட முடியாமல் போயிடுச்சு. ஸோ சாரி, நெக்ஸ்ட் எதனா ஃபங்க்ஷன் வரும் கண்டிப்பாக மறக்காமல் கூப்பிட்றோம்.
கண்டிப்பாக எல்லாரும் எல்லாருமே கூப்பிட்றேன்.
ஓகே, இதில் க்யூட்டான ஃபோட்டோஸ். இதெல்லாம் ரேரு, ஏன்னா எங்களுக்கு கம்மியாக தான் எடுத்தோம்.
இதுதாங்க லாஸ்ட் லாஸ்ட் மூமெண்ட் இது எங்களுக்கு. ரிசப்ஷன் தானே நடத்த லாஸ்ட் தானே இது. இந்த டைம் தான் எங்களுக்கு ரொம்ப எப்படி சொல்லிட்டு
இந்த லெகங்காவை போட்டுட்டு நான் பட்ட பாடு இருக்கே, செம்ம வெயிட்டுங்க. ஒரு மூணு ஒரு அஞ்சு கிலோ இருக்கும்.
இது எல்லாமே லெகங்காவா
ஆமாம், அவ்வளோ வெயிட்டு. எல்லாமே கேக் எங்களுக்கு வெட்டினாங்க. கேக் வெட்டினது
கேக்கு மொத்தம் எத்தனை விட்டாங்க நம்ம சொல்லு பார்ப்போம்.
மூணு கேக்.
மூணு கேக் வெட்டினாங்க.
ஒன்று வந்து என் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸு, அப்புறம் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், அப்புறமேட்டு இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து என்னோடய ஸ்கூல் ஃப்ரெண்ட். ஸ்கூல் ஃப்ரெண்ட் ரெண்டே ரெண்டு பேர் இன்வைட் பண்ணேன். அவங்க ரொம்ப பெஸ்ட்டு ஃப்ரெண்டு.
இதில் வந்துட்டு நான் ஒரு இது பாதி மறைச்சிடுறேன். இதில் ஒரு பேர் போட்டிருக்காங்க. இதில் ஒரு விஷயம் லீக் பண்ணுற நிறைய பேர் என்ன கேட்டு நீங்கள் என்ன பேர், நம்ம வந்து ஜெரி வாயில இந்த பேர் வரும் என்ன பேருன்ட்டு.
அங்கே மதுன்னு போட்டிருக்கு. ஏன் என் ஃப்ரெண்டு மதுன்னு போட்டு கொடுத்துருக்கானா? இது இந்த இவங்க ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்ட்ஸ் வந்து என் கூட ஸ்கூலில் இருந்து இருக்காங்க. ஸோ அப்போ லவ் பண்ணும்போது இவங்க தான் என் கூட இருந்தாங்க. நான் அப்போ ஒரு ஃப்ராடு பண்ணேன். என்ன ஃப்ராடு பண்ணேன்னா, இவங்க என்கிட்ட ஃபஸ்ட் டைம் வந்து பேர் கேட்கும் போது என் பேர் உண்மையான பேர் சொல்லவே இல்லை, மதுன்னு மாற்றி சொன்னேன். அது
நான் அதை நம்பிட்டேன் மதுன்னு. நானும் சரி மது மது மதுன்னு கூப்பிட்டு இருந்தேன். ஒரு டூ டேஸாக த்ரீ டேஸாக கூப்பிட்டேன். அப்புறம் பேர் கண்டுபிடிச்சிட்டேன்.
அவங்க என்ன பண்ணாங்க, மதுன்னு கையிலெல்லாம் பேர் எழுதினாங்க அந்த டூ டேஸில். எனக்கு சிரிப்பாக இருந்தது. நான் சொல்லவே இல்லை. ஏன்னா ஃபஸ்ட் எடுத்தோன்னே யார்கிட்டயும் நம்ம பேர் சொல்லக்கூடாது இல்லையா? அது வந்து பொண்ணுங்க கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயம். ஏன்னா பப்ளிக்கில் நம்ம பேர் யூஸ் பண்ணக்கூடாது. அதனால இந்த பேர் யூஸ் பண்ணேன். ஸோ அது வந்து சும்மா யூஸ் பண்ணது என் பேராகவே ஆயிடுச்சு. என் ஃப்ரெண்ட்ஸாக மதுன்னு கூப்பிட ஆரம்பித்தாங்க விளையாட்டுக்கு. இவங்களும் நான் இப்போ வரைக்குமே மதுன்ற பேர் இவங்க மறக்கவே மாட்டாங்க. ஏன்னா என் உண்மையான பேர் மாதிரி என்ன நினச்சிட்டே இருக்காங்க.
ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் டைம் நான் கேட்கும் போது வந்த வார்த்தை மது தான். அதெல்லாம் மறக்கவே முடியல. அதுக்கேற்ற மாதிரி அந்த பசங்களும் எனக்கு அந்த கேக்கில் அந்த மதுன்னு பேர் போட்டு எனக்கு போட்டுட்டாங்க.
மது பேர் போட்டு எங்களுக்கு கொடுத்தாங்க. இதெல்லாம் மறக்க முடியாத மெமரிஸ் தான்.
இது வந்து டாமோட ஃப்ரெண்ட்ஸ் வந்து வெட்டின கேக்கு. ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் தானே?
ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தந்தாங்களா?
ஆ, இவங்க தானே?
ஆ, இவங்க தான் எங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
இவங்கெல்லாம் எங்கள் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ்.
இன்னும் கேங் இருந்துச்சு, பட் நான் தான் வந்து மோஸ்ட்லி டைம் கிடைக்காம கூப்பிடாம போயிட்டேன்.
எனக்கு தெரியவே தெரியாது டாம்க்கு இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அது பொண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கன்னு தெரியவே தெரியாது. ஆனால் கான்டாக்டில் இல்லை, கான்டாக்டில் இருந்து சதக்குன்னு வெட்டிட மாட்டேனா?
ஓகே, இவங்க இதில் முக்கியமான தருணத்தை நான் காமிக்கணும்னு நினைக்கிறேன். இதில் யார் உங்களை பார்த்து நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள், வேறு யாரும் இல்லை.
இதுதான் எங்களோட கேமராமேன்.
இப்போ வீடியோ எடுத்துகிட்டு இருக்கவர் தான் அங்கே இருக்கார் ஆப்போசிட்டில், அவர் தான் இங்கே இருக்கார்.
என்னோட கேமராமேன் தான்.
ஃப்ரெண்டு, அதையும் தாண்டி புனிதமான கேமராமேன்.
இதில் பார்த்தீங்கன்னா
ஓகே, இதெல்லாம் ஃபேமிலி. இதில் வந்து எங்கள் வீட்டு ஃபேமிலியும் அவங்க வீட்டு ஃபேமிலியும் இருக்காங்க.
மேலே எங்கள் வீட்டு ஃபேமிலியும் இருக்காங்க.
கீழே பாரு,
கீழே பாருங்க. ஓ, பாருங்க, அப்படியே ஸ்பெஷலான ஃபோட்டோஸ் இது.
ரொம்ப ஸ்பெஷலானது.
அப்படியே
இதில் ரெண்டு பேர் மிஸ். யாரு?
ஜெரி.
ஆஹா, ஜெரி அம்மல.
ஆ ஆ யாருன்னு கேட்குறீங்களா?
யாருன்னா ஜெரி.
சொல்லுங்க பண்ணீங்களா யாருன்றது?
ஜெரினா இவங்க வீட்டு போனேன், அம்மலுனா என் வீட்டு போனேன். என் அம்மலு காணாமல் போய் த்ரீ ஃபோர் மந்த்ஸ் ஆகுது. ரொம்ப சோகமான விஷயம். டெய்லியும் அவனை ரொம்ப மிஸ் பண்ணிகிட்டே இருக்கேன்.
நம்ம ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க.
டெய்லியும் சொல்லிட்டே இருப்பேன் என் அம்மலு இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு. அவன் எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும்.
ஓகே, ஃபீல் பண்ணாத. ஓகே, சரி, அடுத்தது
இதெல்லாம் எங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ் தான்.
இதில் என் இதில் இருந்து என் ஃபேமிலி, என் தம்பி.
இது வந்து நாங்கள்
இது கீழே ஜெரியோட ஃபேமிலிஸ், அவங்க சிஸ்டர்ஸ், அவங்க அப்பா எல்லாருமே.
ஓகே, இது எங்கள் மம்மி வந்து எனக்கு முத்தம் கொடுக்கறது. இது பாரு, பெஸ்ட்டு
இங்கே பாருங்க, சரியான தருணம் இது. வந்து அம்மா, எங்கள் அம்மாவோட அம்மா ஜி.
பாட்டி. பாட்டிக்கு வந்து ரோஸ் ரோஸ் கொடுத்து ப்ரப்போஸ் பண்ணுறாங்க.
ம் அவங்களுக்கு நான் ப்ரப்போஸ் பண்ணுறேன்.
இது வந்து எங்கள் மம்மி எனக்கு முத்தம் கொடுத்து, என் குழந்தையில தான் அதிகமாக ஸ்கூல் போகும்போது முத்தம் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் இப்போ தான் ரிசப்ஷன் வந்து முத்தம் கொடுத்துருக்காங்க. க்யூட்டான மெமரிஸ் இதெல்லாம். இது வந்து நம்ம தீனாண்ணா வந்தார்.
ம்
நம்ம தீனாண்ணா எவ்வளோ கஷ்டப்பட்டு எங்களுக்காக வந்தார்னா, ஷூட்டில் இருந்து நைட்டு எத்தனை மணி இருக்கும் தெரியுமா? பத்து மணிக்கு மேலே இருக்கும். அவர் எங்களுக்காக வந்தார். ஆனால் இந்த அண்ணா வந்து எங்களுக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு வந்தார். இன்றைக்கி வரைக்கும் எங்கள் ஃபேமிலியில் ஒருத்தராக தான் இருக்கார். கண்டிப்பாக ஒரு நாள் போய் மீட் பண்ணணும். ஏன்னா அவர் எங்களுக்காக இவ்வளோ தூரம் வந்ததே பெரிய விஷயம். கூப்பிட்டுருந்தாரு, பட் எங்களால் போக முடியல.
ஏன்னா ஒரு ஷூட் முடிச்சுட்டு எப்படி சொல்கிறது, அது அதை வீட்டுக்கு கூட வீட்டுக்கு போயிட்டாரு.
அவர் என்ன பண்ணிட்டார், வீட்டுக்கு போயிட்டார். எங்கேருந்து எங்கே போனாலும் தெரியுமா?
நாங்கள் என்
E V P E V P film city.
Ah
E V P film city வந்து எங்கள் ஏரியாவிலேருந்து செம்மலாம் மூணு ஹவர் மூன்றரை ஹவர் கிட்ட ஆகும். அங்கேருந்து அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டில் இருந்தால் ஐயோ பசங்க கூப்பிட்டாங்களேன்ட்டு டக்குன்னு மறுபடியும் எங்களுக்கு கிளம்பி வந்தாங்க.
திருப்பி அப்படியே கிளம்பி இங்கே வந்தார். வந்து எப்படி சொல்கிறது,
எங்கள் கூட ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டாரு, கிஃப்ட் கொடுத்தாரு எங்களுக்கு.
நம்ம மூமெண்ட் எல்லாமே
ஓகே, இது எல்லாமே ஃபேமிலிஸ் கூட நாங்கள் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம்.
எப்படி சொல்லி, எங்கள் கூட மூமெண்ட் எல்லாமே எங்கள் ஃபேமிலி கூட நிறைய பேர் கூட வந்து என்ஜாய் பண்ணார்.
ஓகே, நெக்ஸ்ட் வந்து சாப்பிட்றது தான்.
ஐயோ, மூமெண்ட் என்னன்னா சாப்பிட்ற டைம். இது எவ்வளோ அழகாக கொஞ்சம் பிக்கு.
இவங்க என்கிட்ட சாப்பாடு ஊட்டி விட்டாங்க, நான் வந்து லெக் பீஸ் ஊட்டி விட்டேன்.
இது அழகு.
ஆமாம்,
ஆனால் இந்த சாப்பிடும்போது நான் எவ்வளோ அவஸ்தைப்படுறேன்னு எனக்கு மட்டும் தாங்க தெரியுங்க.
சாப்பிட்டக்கப்புறம் தான் எங்களுக்கு வேணாயே அப்போ தான் புரிஞ்சுது. ஏன்னா சாப்பிட்டக்கப்புறம் டாம் எல்லாத்தையும் வாமிட் பண்ணிட்டாங்க. என்ன ரீசன்னா, ஒரு மாதம் ஃபுல்லாக ரெஸ்ட் இல்லை, தூக்கம் இல்லை, டென்ஷனு, டிப்ரெஷன் எல்லாமே இந்த மேரேஜ் எப்படி நல்லபடியாக முடிச்சிடணும்னு சொல்லிட்டு அது இதில் ஒழுங்காக சாப்பிடாதனால இதெல்லாம் சேர்த்து கரெக்டாக ரிசப்ஷன் நைட் அன்றைக்கி வச்சிருச்சு வேலை. வாமிட்லாம் எடுத்து
நான் சாப்பிட்ட உடனே சரி எங்கள் ஃபேமிலி போய் டான்ஸ்லாம் எனக்கு ஒரு மூமெண்ட்டை பாருங்க.
இங்கே பாருங்க, டான்ஸ் மம்மி கூட டான்ஸ் ஆடுறாங்க.
எங்கள் அம்மா கூட, எங்கள் அப்பா கூட, எங்கள் ஒய்ஃப் கூட நிறைய பேர் டான்ஸ் ஆடணும் ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இது நம்ம லாஸ்ட் இதுக்கப்புறம் டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு ஆடணும் ஆடினேன். ஆடின உடனே என்ன ஆயிடுச்சு,
எல்லாம் வெளியே வந்துருச்சு.
அவள் தான் மொத்தமாக வெளியே வந்து எனக்கு இன்னும் கேர் ஆயிடுச்சு. எனக்கு என்ன
அந்த நான் மேலே போயிட்டாங்க, அந்த ரிசப்ஷன் மேலே போய் வாமிட் பண்ணிட்டு இருக்காங்க. என்னால் இவ்வளோ பெரிய ஃப்ராக் போட்டு யாருமே எங்கள் கூட இல்லை.
அம்மா சீரியஸ்லி யாரும் என் கூட இல்லை.
இவ்வளோ பெரிய ஃப்ராக்கு போட்டு நான் இழுத்துட்டு மேலே போய் பாத்ரூம்குள்ளேயே நின்று நான் அவ்வளோ பெரிய ஈரத்தில், இது காஸ்ட்லியான ஃப்ராக் தான், எனக்கு அது கூட கவலை இல்லை, டாம்க்கு இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே இழுத்துட்டு போய் தண்ணியிலேயே நின்று அவங்கள என்னன்னு பார்த்து கொஞ்ச நேரம் ஃபேனில் காற்றுல உட்கார வச்சு கீழே கூட்டிகிட்டு வந்தேன். சரி, இதெல்லாம் டான்ஸ் ஆன மூமெண்ட். இருந்தாலும் டாம் கொஞ்ச நேரம் ஃபோக்கஸ் பண்ணி ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கிளம்புனோம். எல்லோரும் கேட்டிங்க டேடி கூட எடுத்த வீடியோ இருந்தால் போடுங்கன்ட்டு.
என்ன
எங்களால் அந்த வீடியோ போட முடியாது, because எங்கள் ஃபேமிலியோட இது இல்லையா, பர்சனல். ஸோ அதை நாங்கள் போடக்கூடாது. பட் ஃபோட்டோஸ் மட்டும் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். கிட்டாங்க இதுதான் எங்கள் டேடி கூட நான் ஆடின அந்த ஃபோட்டோ, க்யூட்டாக இருக்கும். இதில் டாம் என்ன பண்ணுறாங்க பாருங்களேன்,
டாம் எங்கே எங்கள் மம்மி ஆ எங்கே வந்தவங்க நான் அம்மா கூட டான்ஸ் ஆடுற மாரி.
டான்ஸ் ஆடலை, டான்ஸ் ஆட சொல்லி கையை பிடிச்சி கூப்பிட்டு வந்தது. பட் எங்கள் அம்மா டான்ஸ்லாம் ஆட மாட்டாங்க. எங்கள் சிஸ்டர் கூட வந்து நின்று டான்ஸ்லாம் ஆடினாங்க. இதோ பெரிய ஃபோட்டோ
இதுதாங்க லாஸ்ட்டு தருணம். இந்த உருவம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவன் வந்து எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட், சின்ன வயசுலேருந்து எனக்கு க்ளோஸ் ஃப்ரெண்ட்.
இது எல்கேஜிலேருந்து.
எல்கேஜிலேருந்து என் கூட படிச்சிருக்கேன். இப்போ வரையும் என் கூட என் மேரேஜ் வரையும் என் கூட தான் இருந்திருந்தான். ஸோ எனக்கு அப்படியே ஒரு ஃபேமிலி பிக்கு மாரி அவனுக்கு நான் எடுத்தேன்.
இவர் வந்து வேறு யாரும் இல்லை, டாம்க்கு ஒரு அண்ணா மாதிரி நிறைய விஷயத்தில் ஹெல்ப் பண்ணுவார்.
நிறைய விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுறது பண்ணுடா அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் மூமெண்ட்டு.
இந்த லாஸ்ட்டு ஃபோட்டோஸ் லாஸ்ட்டாக இருந்தாலும் பெஸ்ட்டு ஃபோட்டோஸ்.
செம்ம பிக்கு இது, எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இந்த மாதிரி தருணம் எங்களுக்கு மீண்டும் கிடைக்காது, கிடைக்கவும் முடியாது. ஏன்னா லைஃப்பில் எல்லாருக்கும் ஒரு வாட்டி தான் இந்த மாதிரி அழகான மூமெண்ட்ஸ்லாம் நடக்கும். அது எங்களுக்கு நடந்துருச்சு. எனக்கு மறுபடியும் ஃபீலிங்காக இருக்குது, எனக்கு மறுபடியும் இந்த மாதிரிலாம் நடக்கணும். ஆனால் வேறு ஃப்ராக், ஏன்னா இந்த ஃப்ராக் நான் ட்ரை பண்ணிட்டேன், வேறு ஃப்ராக் எதுனா லெகங்கா ட்ரை பண்ணி எடுக்கணும்.
ஏற்கனவே ஒரு லெகங்கா வாங்கி சும்மா உட்காந்து தூங்குது.
ஒரு லெகங்கா இருக்குது, அது நான் ஒரு வீடியோவில் பார்ப்போம்.
கண்டிப்பாக அந்த லெகங்கா நீங்கள் பார்ப்பீங்க. சரி அடுத்தது பார்ப்போமா?
அடுத்தது என்ன இருக்குது?
அடுத்தது ஒயிட் தாங்க. ஒரு வேலையாக முடிஞ்சிச்சு.
இதுதான் எங்களோட மேரேஜ் ரிசப்ஷன் ஃபோட்டோஸ். ஓகே, எல்லோரும் வீடியோஸ்க்கு ஆர்வமாக இருப்பீங்க. கேண்டிட் ட்ரெடிஷ்னல் வீடியோஸ்லாம் இருக்குது.
ம்
நாங்கள் அது பெரிய ஸ்க்ரீனில் போட்டு உங்களுக்கு அழகாக காட்டுறோம். ஓகே, அது வரைக்கும் இந்த ஃபோட்டோஸ் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்க. மறுபடியும் சொல்கிறேன், இந்த ஃபோட்டோஸில் எது உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, ஏன் பிடிச்சிருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அதை வந்து நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். உங்கள் கமெண்ட்ஸ்க்காக நான் ரொம்ப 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 வெயிட் பண்ணுறேன்.
ரொம்ப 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 வெயிட் பண்ணுறியோ? ஓகே, நீங்கள் எல்லாத்தையும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம நெக்ஸ்ட் விளாக் நம்ம சந்திப்போம்.
ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை தாங்கன்னு தட்டுங்க. பாய்.
பாய்.